ஏன் அழகு பிள்ளை, ஏன் அழகு குட்டி கிளம்பிட்டாக்கா. எப்பா என்ன அழகா இருக்காப்பா இந்த ட்ரெஸ்ல என் குழந்தை.
பாட்டி, இது அப்பா வாங்கி கொடுத்தாங்க, நல்லா இருக்கா?
அழகா இருக்கு மக்களே, சூப்பரா இருக்கு. எப்பா என் கண்ணே பற்றும் போல இருக்கு.
எங்க போறோம்? நம்ம எங்க வெளியே போறோமா?
இன்னைக்கு கிறிஸ்மஸ் இல்லையா மக்களே, அதான் எல்லாருமா கிளம்பி சர்ச்சுக்கு போகிறோம். இன்னைக்கு ஏசப்பா பிறந்த நாள், அதை கொண்டாடுறதுக்கு நம்ம போகிறோம்.
ஏ ஹாப்பி பர்த்டே, ஹாப்பி பர்த்டே ஏசப்பா.
எங்க கிளம்புனாலும் லேட்டு. பிள்ளையும் கிளம்பியாச்சு, நானும் கிளம்பியாச்சு. இன்னும் இவ்விய ரெண்டையும் காணல. ஏ வர்க்கீஸு, ஏலே வர்க்கீஸு,
ஆ எம்மா, இந்த வாரேம்மா.
வாரேன் வாரேன்னு சொல்லிட்டு அப்படியே ரூமுக்குள்ளேயே இரு. லே நேரம் ஆகுதுல. காலையில தான் கோயிலுக்கு போறேன், லேட்டா போறேன்னு பார்த்தா ராத்திரி என்ன? லே கிளம்பி வாடே.
எம்மா என்ன வாரேம்மா, நான் வந்துட்டேன்.
கொஞ்சம் நேரமாவே வந்துட்டேன் வந்துட்டேன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கியா. சீக்கிரம் வாரியா எப்படி? இல்லைன்னா நான் கிளம்பி நடந்து போயிடுவேன் பார்த்துக்க.
எம்மா நான் வந்துட்டேம்மா, முடிஞ்சு. எம்மா நான் கிளம்பிட்டேம்மா, போமா.
நீ வந்துட்ட, அந்த மகாராணி எங்க வராளா இல்லைன்னு லேட் ஆகுமா எப்படி?
சின்ன பொண்ணும் கிளம்பிட்டாம்மா, நான் இப்போ வருவா, போயிட வேண்டியதுதான்.
கிளம்பியா கிளம்பியா கிளம்பியா, எவ்வளோ நேரம் கிளம்பியாம்மா. ம் நம்ம பிற உள்ளவியெல்லாம் இப்போ பூசைக்கே போயிருப்பாவ.
நான் இப்போ போயிடலாமா? நான் வரா.
எத்தே எத்தே.
ஏன் கிளம்பிட்டியா?
ஆ ஆமா அத்தே, நல்லா இருக்காத்தே, ரெடி ஆயிட்டேன்.
ஆ இருக்கு.
எப்பா முதல் முறை அத்தே நான் கேட்ட நீங்கள் ஒரு பதில் சொல்லியிருக்குதே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என்ன இவ்வளோ வாரி அடிக்க வச்சிருக்கு?
நீங்கள் தானே அத்தே சொல்லியிருக்கீங்க எப்போ இந்த பேண்ட் சட்டை போட்டு தெரியாதானே. அதில் வேற இன்னைக்கு கிறிஸ்மஸ்ஸு, உங்கள் மருமலா கெத்தா வர வேண்டாமா, அதுக்கு தான்.
எப்படிம்மா, நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
எத்தே ஹாப்பி கிறிஸ்மஸ் அத்தே.
Happy Christmas.
ஏங்க வாங்க, இந்த சந்தோஷத்தோடையே சீக்கிரம் சர்ச்சுக்கு போயிடுவோம்.
சின்ன பொண்ணு, நான் எதிர்பார்க்கவே இல்லை அம்மா உன்கிட்ட பேசுவானே.
நான் கூட தான் எதிர்பார்க்கல உங்கள் அம்மா என்கிட்ட பேசுவா பண்ணி. பாத்தியலா எப்படி நம்ம கிளம்பி அந்த கெட்டப் அப்படி மனசு மாறிட்டாவில்ல.
எப்பா, உண்மையை சொல்ல போனா எனக்கு தான் சின்ன பொண்ணு ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீ அம்மையும் பேசியது.
சரி சரி, உங்கள் அம்மையை விடுங்க. எப்படி இந்த கெட்டப்பில் அழகாக இருக்கனா?
ரூம்ல வச்சே 300 தடவை கேட்டாச்சு. வா, லேட்டா வச்சுனா மறுபடியும் அம்மா திட்டுவாங்க, வந்துரு.
ஆமாம் ஆமாம், சீக்கிரம் அன்னைக்கு சர்ச்சுக்கு போயிட்டு கடவுள்கிட்ட கேட்க வேண்டியதுல கேட்டுறேனா.
ஆமா, என்ன கேட்க போறா?
இந்த கிறிஸ்மஸ்ல இருந்தாவது என் மாமியாருக்கு நல்ல புத்திய கழுவிட்டு கடவுளேன்னு கேட்க போகிறேன்.
சின்ன பொண்ணு.
சரி வாங்க, ஒரு செல்ஃபி எடுத்துட்டு கிளம்புவோம்.
வா.
ஏங்க எப்படி அழகா இருக்கனா? கிளம்பிட்டேன் பாருங்க. வாங்க வாங்க, கிளம்ப வேண்டியதுதான்.
ஆமா, என்ன பிளவுஸ்ல கையை காணல?
ஃபேஷனுங்க, காலத்துக்கு தகுந்தவாறு நம்மளும் மாற வேண்டாமா? ஸ்டைல்.
என்னத்த ஸ்டைலோமா. சரி வா, இன்னைக்காவது சீக்கிரமா போவோம். ஷியானா எங்க காணல?
வா, ராணிய கழக பிள்ளையெல்லாம் காரில் வரவலாம். அவிய கூட காரில் வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டா. கூட கனியம் போயிருப்பா போல. அவ வரட்டங்க, நம்ம பைக்கில் போகலாம். ஏங்க ஒன்று மட்டும் சொல்லிங்க, அழகா இன்னைக்கு ரெடியாக இருக்குதே. அந்த தரையில் கட்டிருக்க துணியை மட்டும் ஊற்றிடலாம், நல்லா இருக்கும்.
சொல்லுவா. அடிக்கிற மழைக்கும் இருக்கிற குளிருக்கும் இது இல்லாம வெளியே போக முடியாது. சரி பின்ன வா, சீக்கிரம் கிளம்புவோம்.
ம் சரிங்க. இந்த மனுஷன் திட்டு வரேன்னு பார்த்தேன், ஒன்றும் சொல்லலையே. இந்த காஸ்டியூம்ல நம்ம ரொம்ப அழகாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சீக்கிரமாக கிளம்பி போவோம். யாருமே இன்னைக்கு எதிர்பார்க்க மாட்டாவ வசந்தி இன்னைக்கு இவ்வளவு யங்கா இவ்வளவு லுக்காக வருவானே. வசந்தி இன்னைக்கு போறா, எல்லாரும் வாங்கிட்டு தான் கேட்க போறவ. ஏய், இந்த ப்ளவுஸ் மாடல் எவ்வளோ கொடுத்து தச்ச, இந்த சாரி எங்கேருந்து எடுத்தான்னு கேட்க போறவ. பார்ப்போம். கலக்கு வசந்தி கலக்கு. தப்பு பண்ணிட்டோமோ? கிளம்புற முன்னாடி ஒரு வாட்டி சின்ன பொண்ணும் உமாலும் என்ன ட்ரெஸ்ஸு போடியான்னு பார்த்துருக்க வேண்டியது. மிஸ் பண்ணிட்டேனே. சரி பார்த்துக்கலாம், நம்ம தான் அழகாக இருக்கோம்ல. இந்த மனுஷன் கூப்பிட்ற முன்னாடி போயிடுவோம். அழகாக ரெடி ஆகியாச்சு. இனி இவிய வந்தா கிளம்பிட வேண்டியதுதான். ஏங்க என்னங்க?
ஆ என்ன வரேன் உமா, நான் ரெடி ஆயிட்டேன்.
வாங்கங்க, லேட் ஆகுது இல்லையா, கிளம்புவோம். எல்லாரும் போயிருப்பாவ.
வாவ் உமா, சூப்பரா இருக்கு உமா. கல்யாணம் தன்னைக்கு உன்னை நான் எப்படி பார்த்தனோ அப்படியே இருக்கா உமா, அழகா இருக்கு. எப்பா எல்லாரும் இன்னைக்கு இது புது பொண்ணான்னு கேட்க போறாங்க பாரு.
சரி சரி, ரொம்ப புகழாதீங்க. எல்லாருக்க வீட்லேயும் கிளம்பியிருப்பாவ. வாங்க, நம்மளும் போயிட்டு வந்துடுவோம்.
பிள்ளைங்க போயிட்டாலோ?
ஆமாம், ஷியானாலாம் சேர்ந்து காரில் வரவலாம். அதான் ராணி அக்கா வீட்டு போயிருக்கா.
ஆ ஆ சரி உமா.
என்னங்க, எல்லாருக்க வீட்லேயும் பொம்பளைங்க தான் கிளம்ப லேட்டாகும். நம்ம வீட்டில் மட்டும்தான் நீங்கள் ரெடியாக இவ்வளோ லேட் ஆகுது. அதுவும் எப்பவும் போல் அதே கோட்டு சூட்டு தான்.
உங்களுக்கு என்னம்மா, நீங்கள் அழகாக மேக்கப் பண்ணணும், நகை போடணும், பூ வைக்கணும், பட்டு உடுக்கணும். நமக்கு அப்படி இல்லை, ஒரு பேண்ட் சட்டையை தான் எங்கே போனாலும் கரெக்டாக இருக்கான்.
சரிங்க, போமா.
ம் சரி உமா, போகலாம்.
செல்வா, செல்வா.
ஷோ கடவுளே, இவ எதுக்கு இப்போ வரான்னு தெரியலையே. என்ன ஏழ்ரை இழுத்து வைக்காளோ? இல்லை உமா, என்ன முறைக்காத, நான் ஒன்றும் வர சொல்லலை. நீ என்ன பார்க்கறத பார்த்தா ஏதோ நான் வர சொன்ன மாதிரி இருக்கு.
கூப்பிடு, என்னத்துக்கு நீ பார்த்துக்கிட்டே போவோம்.
ஆ கீதா உள்ளவா.
செல்வா, எப்படி இருக்கே?
ஓ என்ன என்ன கீதா?
இல்லை, சர்ச்சை கிளம்பலையான்னு கேட்டுட்டு போலான்னு தான் வந்தேன். கிளம்பலையா?
நான் கிளம்ப போறேன் கீதா.
ம் நல்ல மஞ்சள் டார்பாலுக்கு பெட்ஷீட்டு போத்தின மாதிரி இருக்கு. ம் ம் பரவாயில்லையே செல்வா, பொண்டாட்டிக்கு நிறைய நகை தான் செஞ்சு கொடுத்துருக்கேன். எப்படி அடுக்கி போட்டுட்ருக்கா? ம்.
என்ன கீதா அப்படியே நிக்கிற, ஒண்ணுமே சொல்லாம?
அது ஒன்றும் இல்லை செல்வா, ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்லிட்டு போலான்னு வந்தேன். Happy Christmas Selva.
Happy Christmas Geetha.
Uma, happy Christmas. Happy Christmas. எப்படி செல்வா, வண்டியில் போறியா? எப்படி வண்டியில் போகிறதா இருந்தா சொல்லு, நானும் என் வீட்டுக்காரரும் உன் கூடயே வரோம். இல்லை இல்லை, நாங்கள் பைக்கில் தான் போகிறோம்.
ஆ ஆமாம் ஆமாம் கீதா, பைக்கில் தான் போகலான்னு இருக்கோம் பார்த்துக்க.
ஓகே சரி செல்வா, அப்போ பாய், பார்க்கலாம்.
ஆ சரி கீதா. என்ன உமா உம்மனே இருக்கியா? அதான் அழகாக கிளம்பியாச்சு இல்லையா, வா சர்ச்சுக்கு போயிட்டு வந்துடலாம்.
அவ என்ன ரெடியாகி இங்கே வந்து ஒன்றை பார்த்துக்கிட்டு போறா?
என்ன உமா, அது என்னன்னு எனக்கு எப்படி தெரியும்? அதான் சொன்னா இல்லையா கிறிஸ்மஸ் வாழ்த்து சொல்ல வந்தேனே.
எனக்கு என்னமோ அப்படி தெரியல.
சரி வா போயிட்டு வந்துடலாம். அதை இதையும் சொல்லி மறுபடியும் தொடங்காத.
போ வாரேன். எதுக்கு வந்தான்னு தெரியலையே. வந்தா குறு குருன்னு நின்னா கிறிஸ்மஸ் வாழ்த்துன்னு சொன்னா போறா. இவைகளெல்லாம் நம்பவே முடியலை என்னால். பார்த்துக்கிறேன்.
என்ன சாந்தி தூங்கலையா? இங்கேயே வந்து நிற்கிறா? அதான் அப்பவே சொன்னேன் இல்லையா, நீ போய் தூங்கு நீ.
தூக்கம் எங்கெங்க வருது? மனசு தான் கஷ்டமாக இருக்குது. இந்த நேரம் அதுவும் உங்களுக்கு அப்படி ஆயிட்டு பாருங்க. ச்சே.
சரி விடு, அவனுக்கு கல்யாணம் நல்லபடியாக நடக்கும். ம்
நான் எல்லாம் அதை சொல்லலை. கிறிஸ்மஸ் அதுவுமா அப்படியே ஹாஸ்பிட்டல்லேருந்து படுக்கிற மாதிரி ஆயிட்டே அதை தான் சொல்லி, நான் வேற ஒன்றையும் சொல்லலை.
நீ சும்மா இரு, அதையும் இதையுமா சொல்லிட்டு இருக்காத.
ஆமாம், தொடக்கத்துலேருந்தே என்ன வாயை திறக்க விடாம தான் இன்றைக்கி இந்த நிலைமையில வந்து நிற்குது. இப்போவும் நான் பேசினா உங்களுக்கு அது குற்றமாக தான் தெரியுது இல்லையாங்க?
சரி, பிள்ளை வந்து கிளம்பிட்டாளா? சர்ச்சுக்கு போனாளா எடுத்தாலும் ஏதாவது ஃபோன் பண்ணியா என்ன?
ஃபோன் பண்ணனே மூளுக்கு. நான் நம்ம வீட்டுக்கு போக சொன்னேன். அவ வீட்டுக்காரனை வீட்டுக்கு போயிருக்கியா.
என்னடி இப்படி பேசியா? நம்ம வீடு வேற, அவ வீட்டுக்காரன் சொல்லியா, அதுவும் நம்ம பிள்ளைங்க வீடு தான். கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு பேசு.
எல்லாருமா சர்ச்சுக்கு போய் கிளம்பிட்டு போயிட்டு இருக்காவலாம்.
ம் சரி சரி, பிள்ளை போட்டு.
போக போக சொல்லி சொல்லி விட்டேங்க, நம்ம வீட்டுக்கு போ நம்ம வீட்டுக்கு போனி கேட்காம அங்கேயே போயிருக்கியா.
நீ பேசி பேசி மறுபடியும் எனக்கு நெஞ்சு வெளியே வர வச்சிடாத. நீ போய் தூங்கு போ. யாருக்கு ஃபோன் பண்ண போறா?
வேற யாருக்கு, பூங்கொடிக்கு தான் கிளம்பிட்டாளான்னு கேட்கறதுக்கு. ஏம்மா.
ஏ இந்த நேரம் பண்ணாத, அவ பயப்படலையே செய்வா.
சும்மா இருங்க. இடி எங்கே இருக்கா? நான் சர்ச்சுக்கு போயிட்டுருக்கோம்மா. என்னம்மா என்னாச்சு? அப்பா நல்லா இருக்கியாவளா? ஆ, அப்பா நல்லா தான் இருக்கியாவ. ம் ஏம்மா, அப்பா நல்லா இருந்திருந்தா இப்போ எல்லாரும் சேர்ந்து அழகா சர்ச்சுக்கு போயிருக்கலாம் பத்திலா. அதான் முடியாமல் ஆயிட்டு இல்லையா, அப்புறம் ஏன் அதையே சொல்லிக்கிட்டு இருக்கியா? ஒரு வாட்டி ஸ்பீக்கரில் போடுங்கம்மா. எப்பா?
ஆ சொல்லு மக்களே.
உடம்ப பார்த்துக்கோங்கப்பா, ஒன்றும் ஆகாது. நான் நாளைக்கு காலையில் அங்கே வந்துடுவேன். ஹாப்பி கிறிஸ்மஸ்ப்பா.
ம் சரி மக்களே, ஹாப்பி கிறிஸ்மஸ். சந்தோஷமா சர்ச்சுக்கு போயிட்டு வாமா.
ம் சரிப்பா. பாருங்க, ஃபோன் பண்ணது நான், எனக்கு ஒரு வார்த்தை சொல்லியாளா பாருங்க. <laughs> ஏம்மா ஹாப்பி கிறிஸ்மஸ்மா. பாட்டி, முதல்ல உங்கள் அப்பா இதானே சொன்னா, வை நீ போயிட்டு வா.
பிள்ளைய திட்டாத.
ம் நல்ல பிள்ளைய நல்ல அப்பா இருந்தா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.